ஆலமரமும் அந்த ஆறுமுகமும் பேசுகிறத கற்பனை பாத்திரமாக அப்படியே அழகாக அப்படியே சொல்லிகிட்டே வருவார். அதில் என்னென்ன இருக்கும்னா சமூக சிந்தனை இருக்கும். மரங்கள்லாம் வெட்டிவிட்டாங்க அவங்க, அப்புறம் எப்படி நீ ஒதுங்குறதுக்கு இடம் இருக்கும் உனக்கு, அது மாதிரி சமூகம் பேசுகிறதோடு சேர்த்து இயற்கையும் பேசியிருப்பார். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு அவரோட காதல் கதையை ஒன்று லைட்டாக எடுத்து விடுவார் ஆறுமுகம். அப்போ வந்து அந்த ஆலமரம் கேட்கான், ஏப்பா என்னப்பா அந்த உன் சாதி தானே அந்த பொண்ணு அப்படின்னு கேட்கான். இல்லைங்க வேற சாதி அப்படிம்பாரு. அப்போ வந்து அந்த ஆலமரம் அதுக்கு ஏப்பா என்னப்பா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 வாரத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு இறந்து போச்சே, ஒரு சின்ன பொண்ணு இறந்து போச்சே தெரியுமா அப்படின்னு கேட்பாரு. ஆமாம் மருந்து குடிச்சு செத்து போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சொல்லுவான் அந்த பையன். அதுக்கு வந்து அது விளக்கம் சொல்லும், மருந்து குடிச்சு சாகலை தம்பி, மருந்தை குடிக்க வச்சு சாகடிக்கப்பட்டிருக்காள் அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்லுவான் அந்த கதையை. அது ரொம்ப ரசித்தேன். அதுக்கு கடைசியாக பேய்க்கு பயந்து வந்து தலையாட்டின அந்த ஆறுமுகம் வந்து அந்த இடத்த விட்டு மாலை நேரம் முடிஞ்சிடும், வீட்டுக்கு போகலான்னு கிளம்பும்போது ஊருக்கு போகிறதுக்கு பயப்படியும். அப்போ பிசாசெல்லாம் வந்து இங்கே இல்லை ஊரில் இருக்குது அப்படின்ற எண்ணம் அவனுக்கு வரும். அந்த மாதிரியான ஒரு அருமையான சொல்லாடல்களை ரொம்ப சிறப்பாக எழுதியிருப்பார் கதை. எல்லா கதையுமே அருமையாக இருக்கும். நான் ரசித்த கதையில் வந்து இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.